தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரான தெய்வத்தை குறித்து தினமும் சில நிமிடங்கள் சில காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளும் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இல்லை, தேவ வசனத்தை தைரியமாக சொல்லுவதற்கு உதவி செய்கிற, தைரியம் தருகிற, பலப்படுத்துகிற ஆவியானவர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இப்ப தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாங்க தேவனுடைய வசனத்தை, வார்த்தையை தைரியமாக எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் சொல்லத்தக்கதான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும், வாழ வேண்டும். ஆனா என்ன பரிதாபமான நிலைமை என்றால், வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, நேரம் கொடுக்க எங்களுக்கு நேரம் கிடையாது, காலங்கள் கிடையாது. அதை தேடுகிறதல்ல, தியானிக்கிறதல்ல, வசனத்தை சரியாக புரிந்து கொள்ளுகிறது அல்ல. ஏனோ போய் ஒரு பிரசங்கத்தை கேட்டுவிட்டு வந்தால் ஒரு கிழமைக்கு அது போதும் என்று வாழுகிற அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு. இப்படி இருக்கும்போது வேதத்தை தைரியமாக எங்களால் பேச முடியாது, மற்றவர்கள் சொல்ல முடியாது, வேதத்தின்படி வாழ முடியாது, மற்றவர்களை வேதத்தை கொண்டு தேவனுக்கு நேராய் நடத்த முடியாது. ஆகவே இந்த நாளிலும் வேதத்தை தைரியமாய் பேசத்தக்கதாக முதலாவது வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, நேரம் கொடுத்து, அதை தேடி தியானித்து அதன்படி முதலாவது நாங்கள் வாழ்ந்து உணர்வடைந்து வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அதை தைரியமாக சொல்லத்தக்கதாக எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களுக்கு அந்த கிருபையை தந்து வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.